முதுநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டதற்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் நந்தினி. வணக்கம் நந்தினி, இன்று நடைபெறவிருந்த நீட் தேர்வு ரத்தானதற்கு தற்பொழுது தமிழக முதலமைச்சர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான விவரங்கள்.
வணக்கம். நீட் முதுநிலை தேர்வை ரத்து செய்ததற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். யுஜிசி நெட் தேர்வு ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான மருத்துவர்களை ஆழ்ந்த விரக்தியில் தள்ளியுள்ளதாகவும், இந்த நிகழ்வுகள் ஒரேடியான நிகழ்வுகள் அல்ல, ஆனால் திறமையற்ற மற்றும் உடைந்த மையப்படுத்தப்பட்ட தேர்வு முறையின் சவப்பெட்டியின் இறுதி ஆணிகள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது என தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவை வெளியிட்டிருக்கிறார். இந்த மோசடி அவிழ்க்கப்படுகையில் ஒரு சிறந்த எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு நம் கைகளில் இணைவோம் என குறிப்பிட்டுள்ள அவர், தொழில்முறை படிப்புகளுக்கான நியாயமான மற்றும் சமமான தேர்வு முறையை செயல்முறையை ஊக்குவிக்குவதற்கும், பள்ளிக் கல்வியின் முதன்மை உறுதி செய்வதற்கும், அதை தொழில் வாழ்க்கைக்கு அடிப்படையாக மாற்றுவதற்கும், தொழில்முறை படிப்புகளுக்கான தேர்வு செயல்முறையை தீர்மானிக்க மாநிலங்களின் உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக, மிக முக்கியமாக மாணவர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களின் மனதில் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையை மீண்டும் நிறுவுவதற்காக அனைவரும் ஒன்றிணைவோம் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். யூஜி தேர்வை தொடர்ந்து நீட் முதுநிலை தேர்வும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் விரக்தியில் தள்ளியிருப்பதோடு இந்த தேர்வு முறையின் சவப்பெட்டியின் இறுதி ஆணிகள் என்பதை மறந்துவிடக் கூடாது எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி நந்தினி.